நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, நல்லா ஹெவி ப்ரீடில் சிந்தாமணி ப்ரீடில் தரமான ஒரு போடி டைப்பில் சூப்பரான ஒரு நிறை மாத சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கட்டுத்தரையில் ஒரு மாடு இருந்தாலும் சரிங்க, உண்மையிலேயே சொல்கிறேன், வியாபாரத்துக்காக சொல்ல, காலையில் எந்திரிச்சோடனே இந்த மாட்டு முகத்தில் முழிச்சிட்டு ஒரு வேலைக்கு போனால் கூட அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. லட்சணமான மாடு, நல்ல லட்சுமி கடாட்சம் கொண்ட ஒரு சூப்பரான மாடுன்னு சொல்லாங்க. பாருங்கள், அப்படி எப்படி என்ன தோரணையாக அப்படி கம்பீரமாக லட்டு மாதிரி நிற்கிதுன்னு சூப்பரான மாடு. பல்லுன்னு பார்க்கும்போதுங்க 6 பல்லுங்க. ஒரு பக்கம் இப்போ தான் கடைப்பல்லு தள்ளி இருக்குது. 6 பல்லுலேருந்து கடைப்பல்லுக்கு இப்போ தான் மாறுது. ஒரு பக்கம் சின்ன பல்லு நிற்குதுங்க. சூப்பரான மாடுங்க. ரெண்டாவது ஈத்து, நல்ல ஒரிஜினலான ப்ரீடு மாடுங்க. இது கண்ணுக்குட்டியிலேயே சிந்தாமணி சந்தையில் சிந்தாமணி மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து மேய்ச்சி ஒரு கன்று கறந்தது. இப்போ ரெண்டாவது ஈத்துக்கு விற்றுருக்காங்க. இதோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலைச்சம் ஈத்துலேயே 2 நேரமும் சேர்த்து 15 லிட்டர் கறவை கறந்த மாடுங்க. சுழியை பாருங்கள், ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குதுங்க. இந்த மாதிரி சுழி சுத்தமாகவும் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். நெத்தி சுழி எல்லாமே கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. அதே போல் குணம் வந்து பாருங்கள், குழந்த மாதிரிங்க. நல்ல உடம்புல நல்லா குண்டாக பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகான இரண்டாவது ஈத்து மாடுங்க. 6 பல்லில் ரெண்டாவது ஈத்துக்கு சினையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஈத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு 17-18 லிட்டர் தாராளமாக வந்து கறவை வந்து கறக்கும். மடி ஃபுல்லாக விற்குங்க. இன்னும் வந்து 20 நாள் முழுசாக நான் டைம் இருக்குது. 4 காமுக்கு இடைவேளை பாருங்கள். ஒரு முக்காலி எடுத்து கீழே கமுத்தி வச்சோம் அப்படின்னா, கீழே வச்சோம் அப்படின்னா எப்படி 4 காலும் தனியாக உட்காருமோ அந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஆச்சாரமாக அவ்வளோ அமைப்பாக தெளிவான மடி செட்டு, சூப்பரான மடி சீரல் இருக்குதுங்க. நல்ல காம்பு, நல்ல இடைவேளை சூப்பராக இருக்குது. நடையில் பாருங்கள், சும்மா என்ன தோரணையாக நடக்குதுன்னு அப்படியே கட்டுத்தரைக்கே அப்படியே அம்சமாக இருக்குங்க. தரமான மாடு. சுழி சுத்தத்தில் 6 பல்லில் இரண்டாவது ஈத்தில் போடியில் நல்லா ஹெவியான மாடு, தரமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப கரெக்டான ரேட்டு தாங்க சொல்லிருக்கு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாடு வந்து இந்த மாடு இந்த விலை அப்படின்னு சொல்லி தான் நினைப்பீங்க. நேரில் கூட நீங்கள் வந்து கூட பாருங்கள். வீடியோவில் பார்க்குறத விட 10% 20% இன்னும் தெளிவாக ரொம்ப தரமாக இருக்குங்க நேரில். இந்த மாட்டோட விற்பனை விலை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் 75,000 மட்டும்தாங்க விலை வந்து சொல்லியிருக்குதுங்க. இதெல்லாம் ஈரோடு மார்க்கெட்லாம் போச்சுன்னா கண்டிப்பாக விற்கிற விலையே வேறு. 75,000 ரூபா சொல்லியிருக்குங்க. அதுலேருந்து கண்டிப்பாக கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். நல்லா சுத்தமான ப்ரீட் மாடாக வாங்கணும், நல்லா ஹெவியான மாடாக வாங்கணும். ஒரு 17-18 லிட்டர் கறவையில் நல்லா ஒரிஜினலான ப்ரீடில் கிராஸ் இல்லாத தரமாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு 100க்கு 100 கண்டிப்பாக வந்து பொருத்தமானதாக இருக்கும். தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. 75,000 சொல்லியிருக்கு, அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த தரமான மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜியிடம் இருந்து தாங்க சேல்ஸுக்காக வந்திருக்கு. மாட்டோட தோரணை பாருங்கள், என்ன கம்பீரமாக நிற்கிதுன்னு. ஜம்முன்னு இருக்குங்க மாடு. ஒரே மாடுனாலும் கட்டுத்தரையில் கொண்டு போய் இப்படி கட்டினா அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் கண்டிப்பாக எங்கே இந்த மாடு பிடிச்சிங்க, இவ்வளோ தரமாக பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஆள் பொறாமப்படுவாங்க. அப்பேற்பட்ட மாடுங்க. கூப்பிட்டு பேசுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.